ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley, trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களை உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஞ்ஞானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
இன்னும் ஒரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இணைந்திருக்கின்றோம். யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், போர் உச்சக்கட்டத்தில் இருக்கின்றது, பல குழப்பங்கள் எல்லாம் இருக்கின்ற நேரத்தில் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது யுக்ரைனுடைய பதினேழு லட்சம் இராணுவத்தினர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இராணுவத்தினுடைய உயிரிழப்பு தொடர்பாக இனி உயிரிழந்தவர்களுடைய தொகை பதினேழு லட்சம் என்றால் காயப்பட்டவர்களுடைய தொகை தொகை எவ்வளவு இருக்க வேண்டும்? இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த போர் எங்கே செல்லுகின்றது, இந்த இழப்புக்கு என்ன முக்கிய காரணம் என்றதையும் எங்களுடைய உறவுகளுக்கு கூறும்.
உண்மைதான். கடந்த புதன்கிழமை இருபத்தி இருபதாம் தேதி உக்ரைன் தலைமை தளபதியின் தகவல் மையத்தை சைபர் தாக்குதல், ரஷ்யாவின் சைபர் தாக்குதல் குழுவினர் ஊடுருவி கிட்டத்தட்ட எத்தனையோ டெகாபைட் அளவிலான டேட்டாக்களை கையாடியதாகவும், அதில் இறந்த மற்றது காணாமல் போன வீரர்களின் பெயர்கள், அவர்களின் இறப்பு விவரங்கள், அவர்களின் குடும்பங்கள், தனிப்பட்ட தரவுகள் என்ற எல்லாவற்றையும் ரஷ்ய ஊடகங்கள் வெளியிட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து உக்ரைன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர்டெம் ருமிட் அவர் வந்து கூறியிருந்தார், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் படையினர், ஒன்று தசம் ஏழு மில்லியன் படையினர் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்பட்டு கூறியிருக்கிறார். அது அவருடைய கூற்றும் வந்து இந்த ரஷ்யாவின் கில்நெட், பிளட்ஸ் ப்ரோ, யூசசெக், பெர்கினி ஆகிய ஹேக்கர் குரூப், இந்த குரூப்கள் களவாடிய அந்த தகவல்களில் இருந்துதான் இந்த தரவுகள் வந்திருக்கின்றன. இந்த குழுக்கள் வந்து உக்ரைன் புலனாய்வு கட்டளை மையம், புலனாய்வு துறையில் யார் யார் பணியாற்றுகிறார்கள், அவர்களின் சிறப்பு படை நடவடிக்கை என்ன, சிறப்பு நடவடிக்கை நடவடிக்கையின் குழுக்களின் விவரங்கள், அதனை யார் வழி நடத்துகிறார்கள், பிரதான புலனாய்வு கட்டளை மைய கட்டளை மையத்தின் தரவுகள், ஆயுதங்களை விநியோகம் செய்த நாடுகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலும் வழங்கப்பட்ட ஆயுதங்களின் தரவுகள் உட்பட பெருமளவான தகவல்களை அவர்கள் ஆஹ் திருடியிருக்கிறார்கள். ஆஹ் அந்த தகவல்களின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதாவது பதினோரு லட்சம் பதினோரு லட்சம் படையினரும், ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான்கு லட்சம் படையினரும், ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் படையினரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டு இதுவரையிலும் ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் துருப்புக்களும் கொல்லப்பட்டதாகவும், மொத்தமாக ஒன்று தசம் ஏழு ரெண்டு மில்லியன், அதாவது பதினேழு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் துருப்புக்கள் இதுவரையில் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அப்ப என்னென்னு சொன்னால் இது கொல்லப்பட்டவர்கள். அப்ப காணாமல் போனவர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆஹ் மூன்று தொடக்கம் நான்கு மில்லியன் மக்கள் காயமடைந்திருக்கலாம் ஆஹ் என்று கூறப்படுகிறது. அந்த பதினேழு லட்சத்தை பொறுத்தவரையில் அவர்கள் கொல்லப்பட்டோ அல்லது காணாமல் போனதாக இருக்கலாம். அப்ப உக்ரைன் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியிருக்கின்றார், கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஆஹ் துருப்புக்கள் காணாமல் போயிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி அதாவது கடந்த அதாவது உக்ரைன் அதிபர் இந்த இந்த வருடத்தின் பிப்ரவரி மாதம் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூறியிருந்தார், அதாவது இந்த மூன்று வருட போரில் மூன்று வருடமும் ஐந்து மாதங்களும் ஆகின்றன, நாற்பத்தி ஆறாயிரம் படையினர் தான் கொல்லப்பட்டதாகவும் மூன்று லட்சத்தி எண்பதினாயிரம் படையினர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த தகவலை மேற்குலக ஊடகங்கள் கூட நம்பவில்லை. உதாரணமாக பிரான்சின் லீ மெண்டோ என்ற ஊடகம் தெரிவித்திருக்கின்றது, இந்த இவர் கூறியதை விட இழப்புகள் மிக மிக அதிகம். இந்த தரவுகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் ஒவ்வொரு தடவையும் வெளியிடுற தகவல்களின் அடிப்படையில் இந்த தகவல் கிட்டத்தட்ட ஒத்து போவதாகத்தான் இருக்கின்றது. இப்ப ரஷ்யாவின் பாதுகாப்பு தலைமையகத்தின் தகவல்களின் அடிப்படையில் இதுவரையில் உக்ரைன் ஒன்று தசம் சைபர் எட்டு மில்லியன் படையினர் கொல்லப்பட்டோ அல்லது காயமடைந்தோ இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இப்ப இந்த இந்த இழப்பு என்பது கிட்டத்தட்ட கடுமையானது ஒன்று. இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவின் மொத்த படையே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேர். அமெரிக்காவின் மொத்த படையினர் இப்ப முப்படையினரையும் சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட ரெண்டு தசம் சைபர் ஏழு மில்லியன் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபது லட்சம் படையினர் தான் இருக்கிறார்கள். அப்ப இப்ப உக்ரைன்ல மூன்று வருஷத்துல பதினேழு லட்சம் படையினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நான்கு நாற்பது லட்சம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்காவின் இருபது இருபது லட்சம் படையினர் மூன்று வருடத்தில் அந்த போரை ரஷ்யாவுடன் தாக்கு பிடிக்கலாமோ என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பாவை பார்த்தால் ஐரோப்பாவின் பிரான்சின் படையினரின் மொத்த எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம். அதே போல ஜெர்மனை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ஆயிரம். இப்ப ஐரோப்பாவின் மிக முக்கிய மூன்று நாடுகள் பிரித்தானியா, ஜெர்மன், பிரான்சை தூக்கி எடுத்து பார்த்தால் கூட அவர்களுடைய படையினர் ஒரு ரெண்டு வருடங்கள்லாம் ரஷ்யாவுடன் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்ப இருக்கலாம் என்றுதான் கூறப்படுகிறது. இப்ப வியட்நாம் போர் கிட்டத்தட்ட பிரான்சின் காலனித்துவத்தில் உடன் இருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்சின் காலனித்துவம் வியட்நாமில் ஆரம்பமாகியது. அதன் பின் பிற்பாடு அமெரிக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த போர் நிறைவுக்கு வந்தது. அதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எண்ணாயிரம் அமெரிக்க படையினர் தான் கொல்லப்பட்டிருந்தார்கள் பத்தொன்பது வருட போரில். ஆனால் இந்த மூன்று வருட போரில் கொல்லப்பட்டவர்கள் அதை விட முப்பது மடங்கு அதிகமாக இருக்கின்றது என்றதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இப்ப கிட்டத்தட்ட நீங்கள் பார் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆஹ் ரஷ்ய படையினரிடம் இழப்புகள், அப்ப ரஷ்ய படையினரின் இழப்புகளை பொறுத்தவரையில் ரஷ்யா அதை வெளியிடாது விட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் படையினர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சிலர் கூறலாம் ரஷ்ய படையினர் என்ற எண்ணிக்கையை குறைத்து கூறுகிறார்கள், உக்ரைனை கூட்டி கூறுகிறார்கள். அப்ப இதே தொடர்பாக மேற்குலக ஆய்வாளர்கள் ஆஹ் மேற்கொண்ட ஆய்வுகளில் கூறியிருக்கிறார்கள். அதை தாங்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இருதரப்பும் பரிமாறிக்கொள்கின்ற சடலங்கள், அதாவது கடந்த ஜூன் மாதம் வரையிலும், ஆஹ் கடந்த ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலும் ஆஹ் ரஷ்யா வந்து பத்தாயிரத்தி முன்னூறு சடலங்களை கையளித்திருந்தது. ஆனால் அதே காலப்பகுதியில் உக்ரைன் வந்து இருநூற்றி தொண்ணூறு சடலங்களை தான் கையளித்திருந்தது. அது அது மட்டுமல்லாது ரஷ்யா தற்போதும் தங்களிடம் மேலும் அம் நாற்பதனாயிரம் சடலங்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஆனால் உக்ரைன் அதை வாங்க மறுத்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. ஏனென்று சொன்னால் இறந்ததென்று உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று இப்ப காணாமல் போனோர் பட்டியலில் சேர்த்து விட்டால் உடனடியாக இழப்பீடுகளை கொடுக்க தேவையில்லை. எனவேதான் உக்ரைன் இந்த சடலங்களை வாங்க மறுத்து வருவதாக ஆஹ் கூறப்படுகின்றது. ஆனால் அதே சமயம் இந்த மூன்று வருடங்களில் உக்ரைன் படையிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் தப்பியோடி இருப்பதாக கூறப்படுகின்றது. அப்ப இப்ப உக்ரைன் வந்து அந்த படையினரில் சேர்ப்பதற்குரிய ஆஹ் வயது எல்லையை பதினாறிலிருந்து அறுபதாக அதிக அதிகரித்திருக்கிறது. ஏனென்று பதினா பதினாறு வயதுக்கும் அறுபது வயதுக்கும் இடைப்பட்டதாக மாற்றியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அங்கு போரிடுகின்ற ஆஹ் மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட போராட மறுத்து ஏழு மில்லியன் மக்கள் உக்ரைனை விட்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள். அதில் மூன்று மில்லியன் மக்கள் ஐரோப்பாவுக்கும் மூன்று மில்லியன் மக்கள் ரஷ்யாவுக்கும் தப்பி ஓடி இருக்கிறார்கள். ஏற்கனவே ரஷ்யாவில் ஏழு மில்லியன் மக்கள் உக்ரைன் மக்கள் வாழ்கிறார்கள். இதோட சேர்த்தால் கிட்டத்தட்ட பத்து மில்லியன் மக்கள் அங்கு வாழ்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி நாற்பத்தைந்து மில்லியன் மக்கள் உக்ரைன்ல வாழ்ந்தாலும் இந்த போர் ஆரம்பமாகிய போது முப்பத்தேழு மில்லியன் மக்களே இருந்தது. ஆனால் இப்போது அதுவும் இருபது மில்லியனாக குறைந்திருக்கிறது. அப்ப ஒவ்வொரு மாதமும் உக்ரைனிலிருந்து இந்த போராடுகிற இளம் வயது ஆண்கள் கிட்டத்தட்ட இருபதனாயிரம் பேர் நாட்டை விட்டு தப்பியோடி வருவதாக கூறப்படுகின்றது. அப்ப இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப இந்த எட்டு மாதங்களில் ஆறு லட்சத்தி இருபத்தோராயிரம் படையினர் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால், இந்த வருடம் முடிவு வரையும் போர் நீளுமா நீளுமாக இருந்தால் இந்த வருடமே ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் படையினர் இறக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவேதான் இந்த ட்ரம்ப் வந்து இந்த போரை, அதாவது அமெரிக்கா அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் ஒன்றை கூறியிருந்தார், இந்த போரை நீங்க வெல்ல மாட்டீர்கள். அவர்களுக்கு ஓரளவு தெரிகிறது களமுனை எவ்வாறு இருக்கின்றது என்று. அப்ப திரும்ப திரும்ப அமெரிக்கா திரும்ப திரும்ப கூறுவது என்னென்றால், இந்த போரில் நீங்கள் வெற்றியிட முடியாது என்று அவர்கள் அந்த முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் இந்த இழப்பு.
ஜேடி வான்ஸ் அப்படி கூறுவதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் போரை நிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இங்கே குழப்பங்கள் இருப்பதால் அப்படி கூறுவது போல் நான் உணர்கிறேன். நாங்கள் அது தொடர்பாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும், ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர்களும் வாஷிங்டன் சென்றிருந்தார்கள். அங்கே ஓவல் அலுவலகத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்திருந்தார். அந்த கூட்டத்தின் ஏதோ ஒரு கட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கியிடம் அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான ஒரு கேள்வியை தொடுத்திருந்தார். இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது ஜெலன்ஸ்கியை எப்படியாவது இந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும், புதிய தேர்தலை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
உண்மைதான். அதாவது உங்களுக்கு தெரியும், ஜெலன் ஜெலன்ஸ்கிக்கும் அவருடைய முன்னைய பிரதான தளபதி வந்து வெலரி சலுஷ்னி சலுஷ்னிக்கும் இடையிலான முருகல் நிலை அதிகரித்திருந்தது. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜெலன்ஸ்கியை வந்து ஐரோப்பிய நாடுகள் அவரை உக்ரைனிலிருந்து வெளியேற்றியிருந்தது. அவர் பிரித்தானியாவில் தூதரா தூதர் தூதராக நியமிக்கப்பட்டிருந்தார். இப்போது அவரை இப்ப கார்டியன் பத்திரிகை ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இங்கு மேற்கொள்ளப்பட்ட வாக்கெடுப்பில் வந்து ஜெலன்ஸ்கியை விட ஜெலன்ஸ்கிக்கு உக்ரைன் மக்கள் பெருமளவு ஆதரவை கொடுப்பதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த ஓவல் ஆபீஸில் அமெரிக்கா வெள்ளை மாளிகையின் முதலாவது சந்திப்பில் ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் இடையில் இடம்பெற்ற முருகல் நிலையை தொடர்ந்து அமெரிக்காவின் துணை அதிபர் ஏடி வேன்ஸ் வந்து பிரித்தானியாவில் இருக்கின்ற செலன்ஸ்கியை தொடர்பு கொண்டு இரகசியமாக பேசியதாகவும் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டதாகவும் கூறியிருக்கிறார் கூறியிருக்கின்றது இந்த கார்டியன் பத்திரிகை. இப்ப கார்டியன் பத்திரிகையின் இந்த தகவல் கடந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் ரஷ்யாவின் புலனாய்வுத்துறை வெளியிட்ட தகவலுடன் ஒத்து போகின்றது. கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவின் புலனாய்வுத்துறை ஒரு தகவலை வெளியிட்டிருந்தது. இந்த அமெரிக்காவின்டையும் பிரித்தானியாவின்டையும் அதிகாரிகள் வந்து உக்ரைனில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கையாக செலன்ஸ்கியுடன் இரகசியமாக பேசியிருக்கிறார்கள் என்பதை ரஷ்யாவின் புலனாய்வுத்துறையை மேற்கோள் காட்டி ரஷ்யா டுடே வெளியிட்டிருந்தது தகவலை. ஆனால் இப்போது கார்டியனும் அதே தகவலை தான் வெளியிட்டிருக்கின்றது. அப்ப இரண்டும் பார்க்க போனீங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆஹ் சரியாகத்தான் இருக்கின்றது. அதே போல ஒரு சுயாதீன ஊடகவியாளர் கட்டியா என்றவர் கூறியிருக்கின்றார், இந்த இரகசியமான ஒரு அரச தலைவர் தேர்தலுக்கான இரகசியமான தயாரிப்புகள் பிரித்தானியாவில் மேற்கொள்ளப்படுவதாக, அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறிய, பிரெக்சிட்டிலிருந்து வெளியேறிய பிற்பாடு பிரித்தானியா ஏதோ ஒரு வகையில் அமெரிக்காவுடன் தான் கூடுதலாக இணைந்து செயற்படுகிறது. அப்ப பிரித்தானியாவும் அமெரிக்காவும் இணைந்து ஆஹ் இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்கள். இப்ப நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எவ்வாறு என்றால், ஜெலன்ஸ்கிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஆதரவு, ஆனால் செலன்ஸ்கிக்கு பிரித்தானியாவும் யூஎஸும் ஆதரவு. அப்ப அந்த அந்த முகாமுக்குள் தான் இப்போது போர் வெடித்திருக்கின்றது. அப்ப யா அமெரிக்காவும் பிரித்தானியாவும் செலன்ஸ்கி ஊடாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் உக்ரைனை தாங்கள் நினைத்தது போல் வைத்திருக்கலாம் என்பது இவர்களின் திட்டமாக இருக்கிறது. ஆனால் உக்ரைன் போரை இழந்தால் தாங்கள் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் யோசிக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் ஜெலன்ஸ்கியை வைத்திருப்பதற்கு உங்களுக்கு தெரியும். எனவேதான் ஜெலன்ஸ்கி ஓவல் ஆபீஸுக்கு சென்ற போது ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் படையெடுத்து சென்றிருந்தார்கள். அங்கு செல்ல போது இப்ப பின்னர் தான் தகவல் வெளியே வெளிவந்திருந்தது, எவ்வாறு நன்றி சொல்ல வேண்டும், எவ்வாறு உடை அணிய வேண்டும், எவ்வாறு பாடி லாங்குவேஜ் எல்லாம் அவருக்கு டீச் பண்ணி இருக்கிறார்கள். அதாவது ட்ரம்பை சந்திக்க போக முதல் நீங்கள் போனவுடன் எவ்வாறு ஹலோ சொல்ல வேண்டும், எவ்வாறு அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும், என்ன கதைக்க வேண்டும், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அங்காளி அறைக்குள் இருந்திருக்கிறார்கள் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள். இப்ப இது ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலத்தில் தான் ஆஹ் இந்த உக்ரைன் மாட்டப்பட்டிருக்கிறது. இதை இந்த இந்த வாரம் உக்ரைன் தலைவர் அதிபர் இந்த டெலிகிராஃபுக்கு கொடுத்திருக்கிறார் செலன்ஸ்கி என்றால், ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முருகல் நிலையை தீர்ப்பதற்கான மத்தியஸ்தராக தான் தொழிற்படுவதாக கூறியிருக்கிறார்.
அப்ப அப்ப அந்த
அதில் ஒரு அதில் ஒரு விளைவுதான ஜேடி வான்ஸ் தொடர்பாக நீங்கள் கூறும்பொழுது, ஜேடி வான்ஸ் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டும் என்று கூறுகின்ற விடயம். அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தினர் அமெரிக்கா எடுக்கின்ற முயற்சிக்கு ஆதரவு வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இல்லை, அதற்கு மாறாக செயல்பட வேண்டும் என்று கூறு. இப்ப இருவருக்கும் இடையில் ஒரு பிரிவினையை கொண்டு வந்திருக்கின்றது. இது இது என்ன விளைவு ஏற்படும்?
ஓ பொலிட்டிகோன்ற ஊடகம் வந்து இந்த ஆய்வு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் பேச்சுக்களை வந்து ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ச்சியாக குழப்பிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் இந்த போர் முடிவடைந்து விட்டு அல்லது ட்ரம்ப் வந்து இந்த போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வந்தார் கொண்டு வருவாராக இருந்தால் அது வந்து ஐரோப்பாவின் பொருளா அதாவது யுஎஸ் அமெரிக்கா வந்து பொருளாதாரத்தில் ஐரோப்பாவை டொமினேட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். அப்ப எனவே அமெரி அந்த அதாவது அந்த அந்த டென்ஷனை அதாவது பதற்றத்தை மெயின்டைன் பண்ண வேண்டும் என்று சொன்னால் உக்ரைன் போரை தாங்கள் தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புவதாக இந்த பொலிட்டிகோ கூறியிருக்கின்றது. அதாவது என்ன இன்னொன்றையும் அது கூறியிருக்கிறது என்னென்று சொன்னால், இந்த படைத்துறை ரீதியாக ஐரோப்பிய ஒன்றிய நிறுவனங்களுக்கு இப்போது எந்தவித லாபமும் இல்லை என்று சொல்லி அமெரிக்காவின் ஆயுதங்களைத்தான் வாங்கி கொடுக்க வேண்டும், அதுவும் பிரீமியம் பிரைஸில் தான் வாங்கி கொடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றை யோசிக்கிறது என்னென்றால், அமெரிக்காவின் உக்ரைனில் அமெரிக்கா மேற்கொள்கின்ற முதலீடுகளை குழப்புவது அது ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு திட்டமாக இருப்பதாகவும் அது கூறியிருக்கின்றது. அப்ப அவர் அந்த பொலிட்டிகோ கூறிய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சரி போலதான் இருக்கு. ஏனென்றால் நேட்டோவின் அங்கத்துவ நாடுகள் இந்த வருடம் முப்பத்தி மூன்று பில்லியன் டாலர்களை இதுவரையில் உக்ரைனுக்கு வழங்கி இருக்கிறார்கள். இப்ப இந்த வருடம் முடிவுக்கிடையில் அதை ஐம்பது பில்லியனாக அதிகரிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக இப்போது தகவல்கள் இந்த செவ்வாய் திங்கட்கிழமை அந்த தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் அதே சமயம் திங்கட்கிழமை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒன்றை கூறியிருக்கின்றார், பாது செக்யூரிட்டி கரண்ட் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தை கொடுப்பது என்று சொன்னால் அது ஐரோப்பிய ஒன்றியம் தான் கொடுக்க வேண்டும், தாங்கள் எந்த விதத்திலும் கொடுக்க போவதில்லை. ஏன் என்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் தான் அவருக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் தான் ஐரோப்பாவில் தான் ரஷ்யாவும் இருக்கிறது, எனவே அவர்கள் தான் அதை கொடுக்க வேண்டும், தாங்கள் வேண்டும் என்றால் சப்போர்ட்டை கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் ஆஹ் அந்த பாதுகாப்பு உத்தரவாதத்தை கொடுக்க முடியுமாண்டால் இல்லை. நாங்கள் இப்ப முதல் கதைத்த இழப்பீடுகளை நான் கூறியிருந்தேன், இந்த மூன்று வருட போரில் எவ்வளவு இழப்புகள் என்ன நடைபெற்றது என்று சொல்லி. அப்ப இந்த இழப்புகளை சீர்தூக்கி பார்க்கும்போது ஐரோப்பாவால் பாதுகாப்பு உத்தரவாதத்தையும் கொடுக்க முடியாது. அப்ப ஏதோ ஒரு வகையில் இந்த போரை இழுத்து கொண்டு செல்வதற்கான முயற்சியைத்தான் அவர்கள்.
சரி, நிகழ்ச்சி என்று கொண்டு போன்றோம். மிகவும் சுருக்கமாக உங்களுக்கு தெரியும், நோர்த் கொரியாவுடைய படையினர் ரஷ்யாவுக்காக யுக்ரைனில் களமிறங்கி போராடினார்கள். இந்த இறந்த இராணுவத்தினரை நோர்த் கொரியா நினைவு கூறியிருப்பதாக செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக சுருக்கமாக.
உண்மைதான். நோர்த் வடகொரிய அதிபர் ஒரு நிகழ்வொன்றை நடத்தியிருந்தார். அதில் அவர் கண் கலக்கி அழுதவாறுதான் அழுதவாறு தான் அதில் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் எத்தனை பேர் இறந்தவர்கள் என்று கூறவில்லை. தென்கொரியாவின் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் பதினையாயிரம் படையினரை அங்கு களமிறக்கியதாகவும் அதில் அறுநூறு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கூறியிருக்கிறது தென்கொரியாவின் புலனாய்வு. ஆனால் உள்ளக தகவல்களின் அடிப்படையில் இருநூறு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் முன்னூற்றி அறுபது பேர் காயமடைந்திருக்கலாம் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. ஆனால் அவர்கள்தான் வடகொரிய படையினர் தான் இந்த கேர்க்ஸ் படை நடவடிக்கையில் ஒரு முக்கிய பங்கு வகித்தவர்கள். ரஷ்யாவுக்கு மிக மிகப்பெரிய, அதை ரஷ்யாவின் வெளிவார அமைச்சர் லாரோவ் கூட ஒரு நன்றி தெரிவித்திருந்தார். அதாவது கேர்க்ஸ் நடவடிக்கைக்கு வடகொரியா தான் தங்களுக்கு மிக ஒரு மிக உந்து சக்தியாகவும் அந்த அந்த வெற்றிக்கு அவர்கள் தான் காரணம் என்றும் கூறியிருந்தார்கள். அது அது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட ஓ எத்தனையோ மில்லியன் ஆர்ட்லரி செல் செல்களை கூட வடகொரியா தான் அனுப்பியிருந்தது. ஏவுகணைகளாக இருக்கலாம், ஆயுத உதவிகளாக இருக்கலாம், அதற்கு மாற்றீடாக ரஷ்யா உணவுப் பொருட்களாக இருக்கலாம், தானியமாக இருக்கலாம், விண்வெளி தொழில்நுட்பமாக இருக்கலாம், மற்றது நாசகாரி கப்பல்களை வடிவமைப்பதற்கான தொழில்நுட்பமாக இருக்கலாம். எல்லாவற்றையும் ரஷ்யாவும் அவர்களுக்கு வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இந்த போரை பொறுத்தவரையில் இது ஒரு, அதாவது இந்த உக்ரைனில் இடம்பெறுகின்ற இந்த போரில் வந்து உத்தியோகபூர்வமாக இன்னொரு நாடு தனது இழப்பை நினைவு கூர்ந்தது வடகொரியாவாகத்தான் பார்க்க.
உம் அதே நேரத்தில் கள நிலையிலும் மிகவும் மோசமாக இருப்பது தெரிகின்றது. இந்த ட்ரோன் தாக்குதல்கள் இப்பொழுது இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்துகின்ற, அதாவது சூசைட் ட்ரோன்ஸ் என்று சொல்லுகிறார்கள், அப்படி நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சியினூடாக வருகின்ற இந்த போர் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த போர் இப்பொழுது என்ன நிலையில் முடிய போகின்றது என்று யாராலும் ஊகிக்க முடியாத அளவுக்கு இந்த நிலைமைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.